வணக்கம். வாழ்க எழுச்சி தமிழர், வாழ்க திருமாவளவர். திருமாவளவர் அவர்கள் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநாடு, மகளிர் மாநாடு, அதற்கு அழைப்பு விடுக்கிறார். தமிழ்நாட்டில் இருக்கிற எழுச்சி தமிழரின் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் அனைவரும் காட்டில் இருக்கிற சிறுத்தைகளெல்லாம் நாட்டிற்கு வந்ததைப் போல அனைவரும் ஒன்றாகி இந்த மாநாட்டிற்கு வருகை தந்து பெரும் சிறப்பினை செய்ய வேண்டும் என்று நீலம் சிவப்பு இணையதளத்தின் மூலம் உங்களை எல்லாம் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த மாநாடு ஒரு மிகப்பெரிய சமூக மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு மாநாடாக அமையும் என்று எழுச்சி தமிழர் திருமாவளவர் அவர்கள் நம்புகிறார், விரும்புகிறார். ஆகவே எழுச்சி தமிழரின் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் அனைவரும் குடும்பம் குடும்பமாக அவர் அழைக்கிற திசை நோக்கி, அவர் கூப்பிடுகிற ஊர் நோக்கி நீங்களெல்லாம் ஒன்றாக வேண்டும். ஒரு மரத்தின் ஒரு மரத்தின் நிழலின் கீழ், ஒரு குடையின் கீழ், ஒரு மரத்தின் நிழலின் கீழ் அனைவரும் ஒன்றாக வேண்டும் என்று நீலம் சிவப்பு இணையதளம் உங்களையெல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளுகிறது. வாழ்க எழுச்சி தமிழர், வாழ்க திருமாவளவர், வாழ்க வாழ்க வாழ்கவே. மது ஒழிப்பு மாநாடு, மது ஒழிப்பு மகளிர் மாநாடு வெற்றி பெற வேண்டும் என்று எங்களுடைய விருப்பத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். நன்றி.